அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. தமிழுக்கு அமிர்தென்று பெயர். எந்த மொழியிலுமே இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் எழுத்திற்கு உண்டு. அதுதான் ழா. அந்த ழாவை சிலர் சரியாக உச்சரிப்பது இல்லை. வாழைப்பழம் என்பதற்கு பதிலாக வாழைப்பழம் என்கிறார்கள். பழக்க வழக்கம் என்பதற்கு பதிலாக பழக்க வழக்கம் என்கிறார்கள். கோழி என்பதற்கு பதிலாக கோயி என்கிறார்கள். இப்படித்தான் ஒரு பேச்சாளர் ஒருவர் பேசி கொண்டிருந்தார். அந்த பேச்சாளர் பேசி முடித்த பிறகு அந்த இடத்தில் பெரிய கலவரம். ஊர் மக்கள் பூராவும் ஏன் இப்படி கலவரம், எதனால் வந்தது இந்த கலவரம் என்று பேசிக்கொண்டார்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ளவன் ஒருத்தவன் சொன்னான், கட் அவுட்லேயும் பேனர்லேயும் தலைமை கழக பேச்சாளர் என்று எழுதுவதற்கு பதிலாக தலைமை கழக பேச்சாளர்னு போட்டாங்க, அதான் இம்மோ பெரிய கலவரம் அப்படின்னு சொல்லி முடித்தான். இது எப்படி இருக்குது? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.